வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நேரில் சந்தித்துள்ளார். அப்போது நான்கு கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் திருமாவளவன் முதல்வரிடம் வழங்கினார். அந்த மனுவில் இருந்த கோரிக்கைகள் என்னென்ன என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்க பயணத்தின் போது தமிழக அரசியலில் பல விவகாரங்கள் அரங்கேறின. குறிப்பாக விசிக மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்தது பேசுபொருளானது. இதேபோல் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் எக்ஸ் பக்கத்தில் வீடியோ வெளியிட அதுவும் சர்ச்சையானது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நேரில் சந்தித்து அக்கட்சியின் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். அப்போது நான்கு கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் திருமாவளவன் முதல்வரிடம் வழங்கினார். அந்த நான்கு கோரிக்கைகள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். ஒன்று, தேசிய மதுவிலக்கு கொள்கை ஒன்றை அறிவிக்குமாறு இந்திய ஒன்றிய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஒன்றிய அரசு நியமித்ததை போல இப்போது மீண்டும் மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை நியமிக்குமாறு ஒன்றிய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும். மூன்று, மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநில அரசுகளுக்கு ஏற்படும் வரி வருவாய் இழப்பை ஈடுகட்டுவதற்கு ஒன்றிய அரசு நிதி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும். நான்கு, பதினாறாவது நிதிக்குழுவில் மாநிலங்களுக்கான வரி வருவாய் பகிர்வை முடிவு செய்யும் போது மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என திருமாவளவன் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் மதுக்கடைகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைக்கப்படும் என ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கடைகளின் எண்ணிக்கை மட்டுமின்றி விற்பனை இலக்கையும் கூட படிப்படியாக குறைப்பதற்கும் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான கால அட்டவணையை அறிவிப்பதற்கும் தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என முதலமைச்சரிடம் திருமாவளவன் கேட்டுக்கொண்டுள்ளார்.